அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. பல ஆதாரபூர்வமான ஹதீது ஷரீஃபுகள் மூலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விசேடத்தன்மைகள் கூறப்பட்டுள்ளன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வியர்வை கஸ்தூரி மணம் கமலும் என ஹதீதில் கூறப்பட்டுள்ளது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேகம் குடைபிடிப்பது போன்று வரும் என கூறப்பட்டுள்ளது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நிழல் பூமியில் விழுவது இல்லை என ஹதீதில் கூறப்படுகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உமிழ்நீர், சிறுநீர் ஆகியனவற்றை மண் உடனுக்குடன் உறிஞ்சிவிடும் எனவும் ஹதீது ஷரீஃபுகளில் கூறப்பட்டுள்ளன. இப்படிப்பட்ட அற்புதங்கள் யாருக்கேனும் நடைபெற்றதுண்டா? நடைபெறுகின்றனவா? இப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெருமைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்களை காஃபிர்கள் என்றுதானே கூறவியலும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.